Hallelujah, praise the Lord. இந்த சிறப்பான ஜெப நேரத்திற்கு ஆண்டவர் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். என்னென்றால், சில நேரங்களில் பாருங்க, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகள் செய்துட்டோம்னா அது நமக்குள்ள என்ன ஆகுது, ஒரு கில்ட்டி கான்சியஸை கொண்டு வந்துடுது. ஐயோ பண்ணிட்டேனே. தாவீது கூட பாருங்க, தேவனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு நபராக இருக்கிறாரு. ஆனால் பழைய ஏற்பாட்டில் பாருங்க, ஆவியானவர் கிடையாது. அதனால அவங்களுக்கு பாவங்கிறது ஒரு பெர்மனண்ட்டான சொல்யூஷன் இல்லாமல் டெம்பரவரி தான் இருந்தது. ஏன்னா வெள்ளாட்டு கடை இளங்காலையினுடைய ரத்தம் தான் இருந்தது. ஆகவே அவங்க ஈஸியாக அதில் ஸ்கிப் ஆகிற சான்சஸ் இருந்தது. அப்படி இருந்தாலும் தேவன் என்ன பண்றாரு, மறுபடியும் கிருபையா அவருக்கு மன்னிப்பை கொடுக்குறாரு. தாவீதுக்கு பாருங்க அந்த கில்ட்டி கான்சியஸ், அதனால போய் தேவனோட சமூகத்துல போய் விழுந்து, ஆண்டவரே நான் பண்ண தப்பு தான், எல்லாத்தையும் இடத்துல எடுத்துக்கோங்க, ஆனா நீங்க மட்டும் என்னை விட்டு போயிடாதீங்கன்னு சொல்றாங்க. இது தேவனை விசுவாசிக்கிறவங்களுக்கு, நம்புறவர்களுக்கு, உறவாடுறவர்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்குள்ள வரும். ஆனால் இதுக்கு தான் பாருங்க, புதிய ஏற்பாட்டுல இயேசு அவருடைய ரத்தத்தையே சிந்தி இருக்கிறாரு. நம்முடைய எல்லா குற்றங்களையும் நிவர்த்தி பண்ணுகிற மெய்யான பாவ நிவாரண பலி அவருடைய ரத்தமே. அப்ப நம்முடைய மனசாட்சியில சில நேரங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வரும் பொழுது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி பிசாசு குற்றப்படுத்துகிறான், நீ தகுதி இல்லாதவன் என்று சொல்றான், தேவன்கிட்ட போய் நிக்க முடியாதுன்னு சொல்றான். அதனாலதான் பாருங்க இன்னைக்கு ஜெபிக்க போறோம். இயேசுவின் ரத்தத்தை எடுத்து நம் சிந்தையிலே பூசி, நம் மனசாட்சியிலே பூசி நம்மளை சுத்திகரிக்கிற அந்த விலை மதிப்பற்ற அந்த ரத்தத்தை எடுத்து ஜெபிக்க போறோம். உங்களுக்கு பெரிய அளவிற்கு அந்த தேவையில்லாத அந்த கில்ட்டி கான்சியஸ்லாம் நீங்கி தேவன்கிட்ட தைரியமா நான் போக முடியும். ஏனென்றால் எனக்காக அவர் எல்லாத்தையும் சிலுவையில செஞ்சிருக்காருங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு போய் வெற்றி பெற போறீங்க. ஆமென். இது எத்தனை பேருக்கு தேவைப்படுதுன்னு எனக்கு தெரியல, ஆனா யாருக்கும் தேவைப்படுறதுனால தான் ஜெபிக்க வைக்கிறாரு. கண்டிப்பாக கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவைப்படும். ஜெபிக்கலாம். ஓ ஹல்லேலூயா. நன்றி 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 தகப்பனே. அப்பா, அந்த நேரத்திலும் அப்பா தெரிந்தோ தெரியாமலோ உண்மை நம்புகிற விசுவாசிக்கிற நாங்கள் ஆண்டவரே இந்த உலக பிரகாரமாக சில விஷயங்களை செஞ்சுட்டா கூட மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு மன்னிப்பை தருகிற தேவனா இருக்கீங்க. தலையை உயர்த்துகிறவரா இருக்கீங்க, எங்களை வாழ வைக்கிறவரா இருக்கீங்க. ஓ இந்த நேரத்திலும் அப்பா சில குற்ற உணர்வுகளால பிசாசின் பொய்யை நம்பிக்கொண்டு தேவன் இனிமேல் உன்னை நேசிக்க மாட்டார், உன்னை வெறுத்துருவார் என்று சொல்லி எத்தனையோ விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது அவங்க மனசாட்சிக்கிற கில்ட்டி கான்சியஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்படுவதாக மாறுவதாக ரத்தத்தை தெளிக்கிறோம் தகப்பனே. தேவன் நீதி அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும், சார்ந்து கொள்ளட்டும், கிருபையை பற்றி கொள்ளட்டும். உமக்குள்ள ஆண்டவரே தங்களை தாழ்த்தி கொண்டு மன்னிப்பை கேட்டு எல்லாவற்றிலும் மறுபடியாக எழுந்து நின்று பெரிய காரியங்களை செய்யட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். உம்மிடத்துல வருவதே நீர் எதிர்பார்க்கிற ஒன்று. உம்மிடத்துல வந்து விட்டால், சரண்டர் பண்ணிவிட்டால் நீர் எப்பேற்பட்ட தவறுகளை மன்னிக்கிறவராய் இருக்கிறீரே. இப்படிப்பட்ட ஒரு குணம் உண்டாகட்டும். அவங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குழப்பங்கள், பயங்கள், அதரியங்கள், தேவனை உம்மை விட்டு பிரிக்கிற எல்லா காரியங்களும் நிர்மூலமாகட்டும். ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஹல்லேலூயா. கண்டிப்பாக இது மிக முக்கியமான ஒரு பிரேயர். இது எப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ இந்த மாதிரி ஜெபிங்க. அவர் ரத்தத்தை எடுத்து உங்க மனசாட்சியில சுத்திகரிக்கிற ரத்தத்தை எடுத்து உங்க மனசாட்சியில தெளிங்க, இருதயத்துல தெளிங்க, சிந்தையில தெளிங்க. அது கண்டிப்பாக மாறும். புதிய சிருஷ்டியாக தேவன் உங்களை நிறுத்துவார். ஏனென்றால் நம்மை மறுபடியும் மறுபடியும் மன்னித்து வாழ வைக்கிற தேவன் அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் அவர் கிருபையை பற்றி கொள்வது மாத்திரமே. ஆமென். God bless you. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.